நயன்தாரா தமிழ் சினிமாவில் ஒரு காலத்திலே வேண்டப்பட்ட நடிகை. ஆனால் இன்று நயன்தாராவா வேண்டாம் என்று இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் இணைந்து நடிப்பவர்களும் ஓட்டம் பிடிக்கும் நிலைக்கு வந்துவிட்டார்கள். இந்த நிலையை உருவாக்கியது யார் தெரியுமா? இவரேதான். ஜானையே தன் கையினால் மண்ணை அள்ளி போட்ட கதையாகிவிட்டது நயன்தாராவினுடைய சினிமா வாழ்க்கை. பல வழிகளில் பணமழை கொட்டுவதனால இப்படியான ஆணவ தொனி தானாகவே தொற்றிக்கொள்ளும் இல்லையா? அவ்வளவுதான். பாருங்க, நயன்தாராவுக்கு என்னென்ன வழிகளில் இருந்தெல்லாம் பணமழை கொட்டுகிறது என்று. சென்னையில் மட்டும் இவருக்கு எழுபது ஹோட்டல்கள் இருக்கின்றன. பொட்டிக், சானிட்டரி நாப்கின், இன்னவையார் போன்ற பிசினஸ்களில் இருந்து பணம் கொட்டோ கொட்டென கொட்டுகிறது. இதைவிட துபாயில் இருக்கும் பெட்ரோல் பங்க் ஒன்றில் ஷேர் ஹோல்டராகவும் இருக்கிறார். சினிமாவில் ஒரு படத்தில் நடிப்பதற்கு பத்து கோடி தந்தால் தான் நடிப்பேன் என்று ஒற்றை காலில் நிற்கிறார். ஷூட்டிங்குக்கு வருகிறார். ஷூட்டிங்குக்கு வரும்போது பிள்ளைகளையும் அழைத்து வருகிறார். அவர்களை பராமரிப்பதற்கு ஒரு பெண்ணையும் அழைத்து வருகிறார். இந்த பராமரிப்பு செலவை படத்தினுடைய தயாரிப்பாளரை கொடுக்க வேண்டும் என்கிறார். படப்பிடிப்பின் இடையிடையே பிள்ளைகளோடு கொஞ்சி குலாவை நேரம் எடுத்துக் கொள்கிறார். ஆனால் மேலதிகமான நேரம் கேட்டால் நடிக்க மறுக்கிறார். தான் இஷ்டப்படும் இடங்களில் தான் படப்பிடிப்பு செய்ய வேண்டும். இப்படியெல்லாம் சொல்லொணா துயரங்கள் கொஞ்ச நெஞ்சமல்ல. இவற்றையெல்லாம் தாண்டித்தான் இயக்குநர்கள் படத்தை எடுக்கிறார்கள் என்றால் நம்ப முடிகிறதா? வடிவேலு ஒரு படத்துல சொன்ன மாதிரி மூக்கு பொடப்பாயிருந்தா இப்படியெல்லாம் செய்யத்தான் தோன்றும் என்றது மாதிரி நயன்தாரா ஆடுகிற ஆணவ செருக்காட்டம் கொஞ்ச நஞ்சமல்ல. நயன்தாரா தன்னுடைய திருமண விழாவை அந்த நிகழ்ச்சியினை நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனத்துக்கு இருபது கோடி ரூபாய்க்கு விற்று சம்பாதித்தார் என்றால் இவருடைய பிசினஸ் மைண்ட பாத்தீங்களா? ஆனால் அந்த நிறுவனம் எடுக்கின்ற சொந்த படத்தின் முன்னோட்ட நிகழ்ச்சிக்கு நயன்தாரா அழைக்கப்பட்டிருந்தார். அங்க போக இல்லை. மூக்குத்தியம்மன் பாகம் இரண்டு படத்தினுடைய பூசை விழாவுக்கு வந்திருக்கிறார் என்றால் பாருங்கள். அந்த விழா மேடையிலே குஷ்பு, மீனா போன்ற சீனியர் நடிகைகள் நின்று கொண்டிருக்கிறார்கள். அங்கு வந்த நயன்தாரா இவர்களோடு பேசவே இல்லை. இதைத்தான் அகங்காரத்தின் உச்சம் என்றது. இதை பார்த்து கொதித்து போன மீனா எவ்வளவுதான் ஆடு கத்தினாலும் சிங்கம் இருக்கும்போது ஆடு ஒன்றுமே செய்ய முடியாது என்று பதிவிட்டிருக்கிறார். இப்ப முதல் நாள் படப்பிடிப்பு ஆரம்பமாகிவிட்டது. எல்லோரும் பரபரப்பாக தங்களுடைய வேலைகளிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்போது நயன்தாரா அம்மன் வேஷம் போட வேண்டும். கொஸ்டியூமர் என்ன செய்கிறார் என்று சொன்னால் அம்மன் கொஸ்டியூமை எடுத்துக்கொண்டு வந்து இந்தாங்க மேடம், இதைத்தான் நீங்க போட்டுக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். உடனே கோவப்பட்ட நயன்தாரா இதையெல்லாம் அணிய முடியாது என்று மறுத்து விடுகிறார். அது மட்டுமல்லாமல் உதவி இயக்குநர்களையும் கடும் துணியில் திட்டி விடுகிறார். உதவி இயக்குநர்கள் சும்மா விடுவார்களா என்ன? உடனே இந்த விஷயத்தை இயக்குனர் சுந்தர் சியின் காதுகளுக்கு கொண்டு போகிறார்கள். உதவி இயக்குநர்களை திட்டுவது என்னையே திட்டுவதற்கு சமம் என்று கொந்தளித்த சுந்தர் சி ஏலாட்டி சொல்ல சொல்ல தமன்னா வச்சு படப்பிடிப்பை செய்யலாம் என்று இப்ப நிலைமை கடுமையாகி விடுகிறது. இதெல்லாம் ஒருபுறம் இருக்க இந்த விஷயம்தான் இப்ப ஹைலைட். பொள்ளாச்சியில் ஒரு கோயிலில் ஷூட்டிங். அங்கே ஷூட்டிங் செய்வதற்கான அனுமதி எல்லாம் எடுத்தாச்சு. அனுமதி எடுக்கிறது என்ன சும்மா விஷயமா? எவ்வளவு கஷ்டம் என்றது எல்லோருக்கும் தெரியும். இப்ப மேடம் சொல்றா, பொள்ளாச்சியா? பொள்ளாச்சி என்றால் வர முடியாது, அது எனக்கு ஒத்து வராத ஊரு, ஆன்டி சென்டிமெண்டா. அந்த காட்சிகளை சென்னையில் எடுக்க சொல்கிறார். சரி என்று சுந்தர் சியும் சென்னையிலே ஷூட்டிங் செய்வதற்கான ஒழுங்குகளை செய்கிறார். ஆனால் அன்று நயன்தாரா வரவில்லையா? எப்படி இருக்கும்? கடுப்பான சுந்தர் சி மூக்குத்தி அம்மன் டூவை தூக்கி மூலையில போட்டுட்டு வடிவேலு காம்போவில் உருவாகும் ஹங்கர்ஸ் பட வேலைகளை செய்ய போய்விட்டார். மறுபுறத்தில் ஆர் ஜே பாலாஜியை கேட்டால் இவர்தான் மூக்குத்தியம்மன் முதல் பாகத்தை இயக்கியவர், பாகம் இரண்டை இயக்காமல் நான் ஒதுங்கிக் கொள்றதுக்கு காரணமே நயன்தாரா தான், அந்த அளவுக்கு டார்ச்சர் தந்து விட்டாராம். அதனாலதான் இனி இந்த வேலையே வேண்டாம் என்று ஒதுங்கி விட்டார் போல. அன்றொரு காலத்திலே கே ஆர் விஜயா, மீனா போன்றவர்கள் அம்மன் வேடம் போட்டு நடித்தார்கள். நயன் இப்பொழுது மூன்றாம் தலைமுறையாக அம்மன் வேடம் போட்டு நடிக்கிறார். முதல் பாகம் நன்றாக ஓடியதன் காரணமாகத்தான் இரண்டாம் பாகத்தையும் எடுத்தால் ஓடும் என்ற நம்பிக்கையில் எடுக்க முயற்சி செய்கிறார்கள். ஆனால் நயன்தாரா செய்யும் சேட்டைகளை அந்த அம்மனே நேரில் வந்தாலும் தடுக்க முடியாது போல இருக்கே. இந்த திமிர், இந்த ஆணவம், இந்த செருக்கெல்லாம் பணத்தால் வந்ததுதான். பணம் எப்படி வந்ததுன்னு கேட்டீங்கன்னா சினிமாவில இருந்து வந்தது. அந்த சினிமாவுக்கு ஒரு சின்சியாரிட்டி கொடுக்கணுமா இல்லையா? சூப்பர் ஸ்டார் சொல்றது மாதிரி எல்லாம் கொஞ்ச காலம் தான். இந்த வீடியோ பதிவை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்க பண்ற லைக் என்னுடைய லைஃபையே மாற்றும் என்று நான் நம்புறேன். மற்றும் ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.